ராணி வேலு நாச்சியாரின் பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துகிறேன். துணிச்சலையும் வியூகத் திறமையையும் கொண்டிருந்த அவர் இந்தியாவின் துணிச்சல் மிக்க வீராங்கனைகளில் ஒருவராக நினைவு கூறப்படுகிறார் என பிரதமர் மோடி தெரிவித்தார். விஜய்தான் தமிழகத்தின் முதல்வர் என ஏற்றுக்கொள்கிற கூட்டணிதான் தவெகவில் இணையும். அவர்களை வாழ்த்தி வரவேற்போம் என செங்கோட்டையன் கூறினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகையை ஒட்டி புதுக்கோட்டையில் நாளை பாதுகாப்பு காரணங்களுக்காக ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் ஒன்பது பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் திருவாதிரை திருவிழாவை ஒட்டி பாத தரிசன நிகழ்ச்சி நடந்தது. இரண்டு கிலோமீட்டர் தூரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். நேபாளம் பத்ராபூர் விமான நிலையத்தில் புத்தா ஏர் விமானம் தரையிறங்கும் போது ஓடுபாதையில் இருந்து சறுக்கியது. எனினும் பைலட் சாதுரியமாக செயல்பட்டதால் பயணிகள் உயிர் தப்பினர்.